ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அதிக சளி இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு? அதுமாரி இருந்ததுன்னா இந்த மாதிரி முறையில் செஞ்சு கொடுங்க. உண்மையாலுமே 3 நாளில் வந்து சளி எங்கே போகுதுன்னே தெரியாது. நான் ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். அதுக்கு வந்து ஓமவல்லி தழை, துளசி, தூதுவளை, நொச நொசப்பு இது நாலுமே நல்லா பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சிங்க. அது கூட 3 மிளகு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் நல்லா இடித்து இந்தமாரி நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இந்த இலையும் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த சாறு இறங்கிட்டே இருக்கும். இதை வந்து 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ கொடுங்க. உண்மையாலுமே நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாமே வந்துடும். தலை வலிக்கிறது எல்லாமே சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சளி எல்லாமே வெளில வந்துடும். இந்த மாதிரி நல்லா சுண்ட காய்ச்சணும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினேன், எவ்வளோ சுண்டி வந்திருக்குன்னு. சுண்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே உங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, சளி எங்கே போகுதுன்னே தெரியாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வடிகட்டிங்க. கொஞ்சம் சுற்றுச்சு, அதனால தான் துணியை பிடிச்சி இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி எப்படி ஒரு டம்ளர் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்களா இருந்தால், பெரிய பையனாக இருந்தால் 2 பாலாடை கொடுங்க, சின்ன பையனாக இருந்தால் ஒரு பாலாடை கொடுங்க, பெரியவங்களாக இருந்தால் 3 பாலாடை கொடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.